என் தங்கப்பிள்ளையே, பிரதோஷத்தினுடைய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் புது வருட பிறப்பின் முதலாவது நாளில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே உன் வசமாக்கி கொடுக்கும் தருணங்கள் அல்லவா? நீ என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும் அது அத்தனையும் உன் கைகளில் வந்து சேர வேண்டிய நேரம் அல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை உனது என்று நீ உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம்தான் என்பதனை மறந்து விடாது. நல்லதை எல்லாமும் உனக்காக நான் சொல்லிக் கொடுக்க வருகின்ற இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொரு நொடியிலுமே உனக்கு நீ விரும்பியது எல்லாமும் உன்னை தேடி வர வேண்டும். இத்தனை நாளும் இழந்ததை நினைத்து வருந்தாதே. இனி கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை எண்ணி பெருமைப்படு. உன்னால் முடியும் என்பதனை நீ நம்பு. யார் நினை உன்னுடைய வாழ்க்கையில் உன் சந்தோஷத்தை பறிக்க முடியும்? நான் இருக்கும் பொழுது அதை நடக்க நான் அனுமதி கொடுத்து விடுவேனா? அதே நேரம் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையால் எதையும் பெறுவதற்கு நீ துணிந்து நிற்க வேண்டும். எல்லாமுமே இங்கு சாத்தியம்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த பல விஷயங்கள் உனக்கான நன்மைகளை என்னவென்று உனக்கு கொடுக்க வருகின்ற இந்த நேரத்தை ஒருபோதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. ஒருபோதும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ விட்டுவிடக்கூடாது. நாம் ஆசைப்படுவது போல எல்லாமும் நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். காரணம் இல்லாமல் எதை எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் பொழுதுகள் என்று ஒவ்வொன்றையும் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகு. இன்று பிரதோஷ நாள் என்பதனால் நந்தி தேவரினுடைய அருளையும் சிவபெருமானினுடைய அருளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான நன்மைகளை உன் வசமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நடந்ததை நினைத்து இனிமேலும் நீ யோசித்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் உன்னிடம் கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உன்னை தேடி வர தயாராக இருக்கும் பொழுது, நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு வருந்தி நிற்காதே.
உன்னோடு நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்லும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக சரியாக உன் மனதிற்குள் பதிய வைக்க வேண்டும். காரணத்தோடு தான் எதுவும் நடக்கிறது. காரணத்தோடு தான் இந்த வாழ்க்கை எதையும் உனக்கு கொடுக்கிறது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அதை எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு என்னாலும் சந்தோஷத்தை உனக்கென உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி அத்தனை நிலையிலும் உன்னை சூழ்ந்து வரும் இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க உன் தாயானவள் உடன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தோஷங்கள் என்றும் என்றென்றும் உனக்கு நிலையானதாக இருக்க எப்பொழுதும் நான் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாதது எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி நன்மைகள் எல்லாமும் உன்னை வந்து சேரக்கூடிய வருடமாக இந்த வருடம் உனக்கு இருக்க போகிறது. இந்த நாளில் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக முதலில் புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக கவனித்துக்கொள். எதிர்பாராதது இந்த வாழ்க்கையில் எப்பொழுது என்னவாக நடக்கும் என்று நினைத்து என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. ஆசைப்படுகிறோம், ஆசைப்பட்டது கிடைக்காமல் போகிறது. அப்படியானால் எல்லாம் முடிந்து விட்டதா? நீ கிடைக்கும் என்று நம்பியால் ஆசைப்படுகிறாயா என்ன? என் குழந்தையை, ஆசை என்பது வந்து விடுகிறது. ஆனால் அதன் பிறகு அது கிடைக்காமல் போகும் பொழுது அது வேதனைகளை கொடுக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது உன்னுடைய தவறு. ஒன்று நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரிந்து அந்த விஷயத்தின் மீது நீ ஆசை கொண்டால் அது உன்னுடைய தவறுதானே. அதனால் அது கிடைக்குமா கிடைக்காதா என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டுதான் நீ வருந்த வேண்டும். இதையெல்லாம் யோசித்து நீ கலங்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. கிடைத்தால் சந்தோஷம், இல்லை என்றால் அதைவிட சந்தோஷம் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு இடங்களிலும் தோற்று போகும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உனக்குள் இருந்தது உன் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் நீ வணங்குகின்ற தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும். நிச்சயமாக அந்த நம்பிக்கையினால்தான் நீ இந்த நிலையில் இருக்கிறாய் என்பதனை மறக்காதே. இல்லை என்றால் என்றோ உன்னை சுற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய கதையை இவர்கள் முடித்து வைத்திருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கான நல்லதை எடுத்துச் சொல்ல வரக்கூடிய இந்த நேரம் இனி உன்னோடு எப்பொழுதும் உடன் வருகின்ற இந்த காலம் என்று எல்லா நிலைகளையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் ஒவ்வொரு தருணங்களையும் நீ கவனமாக எதிர்கொள்ள தயாராகிவிடு. நல்லது நடக்க எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷங்கள் உன்னை தொடர நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஆசைப்பட்டது எல்லாமும் ஆசைப்பட்டது போலவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்கச் செய்ய நான் வருவேன். ஆனால் அதற்கு நீயும் முயற்சிகளை செய்ய வேண்டும். விரும்பிவிட்டோம் கிடைக்கும் என்று அப்படியே சர்வசாதாரணமாக இருந்து விட்டாயானால் அது இன்னொருவர் கைகளில் இருந்து கொண்டு உன்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கும். முயற்சி செய்திருந்தால் அல்லவா அதன் பலனை உன்னால் பெற்றிருக்க முடியும். முயற்சி உன்னுடையதாக இருந்திருந்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நான் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுத்திருப்பேன் அல்லவா? என்னதான் நடக்கும் என்று சொல்லி நீ யோசித்து கொண்டிருப்பதை எல்லாம் தவிர்த்துவிட்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் உன் தெய்வம் கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நேரம் முதல் உன் மனதிற்குள் ஒரு உறுதி எடுத்துக்கொள். இந்த வருடம் தொடங்கி இருக்கும் இந்த நாளில் சிவபெருமானினுடைய அருளை நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதலில் ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது இது மட்டும்தான். எந்த நிலையிலும் துரோகத்தால் மட்டும் நாம் வீழ்ந்துவிடக்கூடாது என்று. அப்படியானால் அதற்கு என்ன செய்ய முடியும்? துரோகத்தை எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும்? நமக்கு துரோகத்தை செய்யக்கூடியவர்கள் உடனிருந்து கொண்டு நமக்கு தெரியாமல் தானே அதை செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை எப்படி நம்மால் அடையாளம் காண முடியும் என்ற பல கேள்விகளும் குழப்பங்களும் உனக்குள் எழும்பிக் கொண்டே இருக்கும். இந்த குழப்பங்களை எல்லாம் நீ எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? உடனிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உடனிருந்து உன்னை வாழச் சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்கள் எவராக இருந்தாலும் சரி, உடனே அவர்களை முழுக்க முழுக்க நீ நம்பக்கூடாது. அதே நேரம் அவர்களை நம்பாமலும் இருக்கக்கூடாது. எதையுமே ஒரு அளவோடு நீ வைத்திருக்க வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ எந்த நிலையில் நின்று ஒருவரோடு பழகுகிறாயோ அந்த நிலையில்தான் உனக்கு கஷ்டங்களும் வரும். அதிகமாக நீ தேடி தேடி, அதிகமாக எதையும் யோசித்து யோசித்து இவர்கள் செய்த ஒவ்வொரு துன்பங்களையும் நினைத்து பதறிக்கொண்டிருப்பதை விட நீ என்ன செய்தால் என்ன, அது என்னை ஒன்றும் செய்யாது என்ற எண்ணத்தோடு தான் நீ இருக்க வேண்டும். இதுவெல்லாமும் எந்த நிலையிலும் உன்னை பாதிக்காது என்ற உணர்வோடு தான் நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாது. உனக்காக எதையுமே நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று சொல்லிக் கொடுக்க வருவேன் அல்லவா? எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் வெற்றியை கொடுக்க வருவேன் அல்லவா? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இதையெல்லாமும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலம் முழுமைக்கும் உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்கள் உன்னை மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியாக வாழச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடப்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. எல்லாம் முடிந்து விட்டது என்ற எண்ணத்தை தவிர்த்து உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ உண்மைகளோடு உணர்ந்து கொண்டு நல்லபடியாக நீ வாழ்ந்து கொண்டிரு. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை கொடுப்பது மட்டுமே இந்த தாயின் பொறுப்பு என்பதனை மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்கும் நன்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு வெற்றியோடு வாழ வேண்டிய காலகட்டத்தை விட்டு விடாமல் மனநிறைவோடு நீ இருந்து விட்டால் அது போதும். மகிழ்ச்சியை உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவோடு இருந்து எதையுமே சரியாக நீ உணர்ந்து வாழ வேண்டும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதற்கெல்லாம் நீ ஒருபோதும் அஞ்சி விடாதே. உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். எப்பொழுதும் உன்னை பேரானந்தத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கும் என்று என் குழந்தை இனிமேலும் நினைத்து நினைத்து கலங்காதே. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பது உன்னுடைய புரிதலில் எப்பொழுதும் இருக்கட்டும். இந்த தெய்வம் உன்னோடு பயணிப்பது எப்பொழுதும் உனக்கு நிறைவாக இருந்து கொண்டிருக்கட்டும் என்பதனை நீ மறக்காதே.
இன்றோடு இந்த வராகி நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். சுற்றியிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கான எல்லா தேவைகளையும் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு விரும்பியதை இந்த வாழ்க்கை சந்தோஷமாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நல்லதை உணர்ந்து நான் வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் தெளிவினை புரிந்து நீ மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு நிலைகளிலும் என்னவென்று இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு தான் எல்லாமும் நடக்கிறது. தேவையில்லாமல் எந்த விஷயங்களும் உன்னை காயப்படுத்தவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. யார் நடத்தி இருந்தாலும் யார் எதை சொல்லி இருந்தாலும் உன் தாயானவள் நான் சொல்லக்கூடிய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை உனக்கு என்னவென்று சொல்லி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தாயின் அரவணைப்போடு நிச்சயமாக உன்னால் நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நம்பு. இந்த தாயின் அன்போடு எல்லா நிலைகளிலும் உன்னால் நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. தேவையில்லாத எண்ணத்தோடு எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட நினைக்காமல் உனக்கு தேவையான சிந்தனைகளோடு நீ நல்லபடியாக வாழ நினைத்து விட்டால் அது போதும். உன்னை நான் சந்தோஷமாக கடந்து வர வைப்பேன். உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நான் உன்னை மனநிறைவோடு சேர்த்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணத்தோடு நான் வந்ததற்கு நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? தாயின் அரவணைப்பு நமக்கு எப்பொழுதும் நல்ல விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை எப்பொழுதும் நான் இருந்து வழி நடத்துவதற்கான மிகப்பெரிய வெற்றி என்பதனை மறக்காதே.
எந்த நொடியிலும் நான் உன்னோடு உன்னை தேடி வரும் இந்த காலம் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த வெற்றியும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். எதிர்பாராத பல தருணங்களை நான் உனக்கு கொடுத்திருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் போல நீ நினைத்ததை விட மிகப்பெரிய சந்தோஷங்களை கொண்டு நீ வாழ நினைப்பாய் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி உடனிருக்கும் நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள். உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற வெற்றியை நீ எப்பொழுதும் சரியாக உணரத் தொடங்கு. காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடப்பதும் இல்லை. தேவையில்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதும் இல்லை. வராகியின் அன்பும் அது போலத்தான். உனக்கான நல்லதை உனக்கு கொடுக்கத்தான் அது உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான உணர்வுகளை எடுத்துச் சொல்லத்தான் அது உனக்கென்று உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தருகிறது என்பதனை புரிந்து கொள். அம்மாவின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இதைவிட சிறப்பான ஒரு சூழ்நிலைக்குள் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான வெற்றியின் பாதையில் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியதையெல்லாம் இது நடத்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இன்று இந்த வருடத்தின் தொடக்க நாள் முதலாவது பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல உண்மைகளை எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நடப்பது, நல்லதை எடுத்துச் சொல்ல வருவது, இனி என்னாலும் உன்னை வேறானந்தப்படுத்துவது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல விஷயங்களை உனக்குள் உருவாக்கி நான் கொடுப்பேன். நன்மைகளை எல்லாம் நான் தருவேன். யாரிடமும் எப்பொழுதும் எந்த ஒரு உதவிக்காகவும் கையேந்தி நிற்காதே. யாரிடத்திலும் எதையும் வேண்டி நீ ஒருபோதும் முன்னே நிற்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்களை நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ளும் காலம் வரும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் வரும். நீ கடந்து வந்த பல பாதைகளில் உனக்கான தெளிவான பாதையும் உனக்கு உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டு வாழ்க்கையில் தொலைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நேரத்தை உன் வசமாக்கி கொடுக்க எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த வெற்றி உன்னை எப்பொழுதும் ஆச்சரியப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றி எப்பொழுதும் உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொழுதை மகிழ்ச்சியோடு எதிர்கொள். உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த பொழுதை மனநிறைவோடு நீ உணரத் தயாராகு. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதை எதையும் வேண்டாம் என்று நினைத்தாலும் சரி, உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ விரும்புகின்ற உண்மைகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷத்தை வாழ்க்கையாக்க நான் முடிவு செய்திருக்கும் பொழுது நீயும் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? நீயும் அந்த சந்தோஷத்தை என்னவென்று உணர்ந்துவிட தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ ஆசைப்பட்டது உனக்கு மேலும் பல உண்மைகளை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராதது எல்லாவற்றையும் எதிர்பார்த்து நின்று நீ ஏமாந்தது போதும். இனி நடப்பதை மட்டும் ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கு. நீ நினைத்தது எல்லாமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை கட்டாயம் நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது போல எல்லாமும் உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரமும் உன்னை வாழ வைக்கும் இந்த தாயின் அன்பு, எந்த நேரமும் உன்னை நிச்சயமான சூழ்நிலையில் நிமிர வைக்கும் இந்த தாயின் அன்பு, இதை நீ புரிந்து கொண்டால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.